மகாபாரத போரில் கொல்லப்பட்ட மிக மிக நல்லவன் யார் தெரியுமா? குருக்ஷேத்திர போரானது 18 நாட்கள் நடந்தது. போரின் 14வது நாளில் கௌரவ வீரர்களை கொன்று குவிப்போம் என்ற உறுதியுடன் பாண்டவர்கள் போருக்கு புறப்பட்டார்கள். அப்பொழுது panjali krishnaரிடம் கேட்டாள், krishna, இந்த மாபெரும் யுத்தத்தை நடத்துபவன் நீதான் என்று எனக்கு தெரியும். போரில் வீரர்களை கொல்பவனும் நீயே, கொல்லப்படுபவனும் நீயே. இன்று நடக்கும் போரில் யார் கொல்லப்படுவார்கள் என்று கூறுங்கள் என்று panjali வேண்டினாள். பாஞ்சாலியின் இந்த கேள்வியை கேட்டதும் பாண்டவர்கள் ஐவரும் krishnaரை ஆவலோடு பார்த்தனர். krishnar சிரித்தபடி கூறினார், panjali, இன்று நடக்கும் மாபெரும் யுத்தத்தில் இருதரப்பிலும் ஒரு சிறந்த வீரன், மிக மிக நல்லவன் ஒருவன் இன்று கொல்லப்படுவான். அவனை விட நல்லவன் யாருமில்லை. அப்படிப்பட்ட வீரனின் இறப்பை நினைத்தால் எனக்கு கண் கலங்குகிறது என்றார் krishnar. உடனே அதிர்ச்சி அடைந்த பாண்டவர்களில் நால்வரும் பாஞ்சாலியும் தர்மனை பார்த்தார்கள். இந்த உலகில் தர்மனை விட நல்லவன் யார் இருக்கிறார்கள் என்று நினைத்தனர். panjali கண்ணீருடன் இதயத்தை பிடித்துக் கொண்டு அப்படியே தரையில் அமர்ந்தாள். ஐயோ, இப்போது ஒன்றாக புறப்படும் பாண்டவர்களில் 4 பேர்தான் வீடு திரும்புவார்களா என்று புலம்பினாள். krishnar அதை பொருட்படுத்தாமல் போர்க்களத்தை நோக்கி சென்றார். அன்றைய போர் முடிந்தது. panjali பதட்டத்துடன் ஓடி வந்து பார்த்தாள். பாண்டவர்களில் 5 பேரும் வந்து கொண்டிருந்தனர். krishnaரை தேடினாள். krishnaரும் வந்து கொண்டிருந்தார். உடனே panjali krishnaரிடம் கேட்டாள், மாதவா, நீங்கள் கூறிய அந்த நல்லவன் சாகவில்லையா? krishnar கூறினார், panjali, இன்று நடந்த போரில் நான் கூறிய அந்த மிக மிக நல்லவன் மண்ணில் விழுந்து வீரமரணம் அடைந்து விட்டான் என்று சோகமாக கூறினார். panjali கேட்டாள், ஐயோ இறைவா, நான் என் கணவர் தர்மன்தான் இன்று கொல்லப்படுவார் என்று தவறாக நினைத்து விட்டேன். யார் அந்த தர்மனை விட நல்லவன்? நீ எப்போதும் புகழும் karnanஆ? இல்லை, என் மகன் abimanyu வா? ஐயோ, யார் என்று தெரியவில்லையே என்று panjali புலம்பினாள். போரில் கொல்லப்பட்ட யார் அந்த நல்லவன் என்று உங்களுக்கு தெரிந்தால் கூறுங்கள். krishnaரின் பதில் அடுத்த வீடியோவில் வரும்.